சூரத்துல் கஹ்ஃப் அத்தியாயம் பதினெட்டு, ஒரு குகை. திருக்குர்ஆனின் பதினெட்டாவது அத்தியாயம் அல் கஹ்ஃப் ஒரு குகை அத்தியாயம் ஆகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு புலம்பெயர்ந்து ஹிஜ்ரத் செல்வதற்கு முன்னர் அருளப்பெற்ற இந்த மக்கிய அத்தியாயத்தில் நூற்றி பத்து வசனங்கள் இடம்பெற்றுள்ளன. அத்தியாயத்தின் சிறப்பு. இந்த அத்தியாயத்தின் சிறப்பு குறித்து குறிப்பாக ஆரம்ப பத்து வசனங்கள் மற்றும் இறுதி பத்து வசனங்கள் ஆகியவற்றின் சிறப்பு குறித்து நபிமொழிகள் வந்துள்ளன. அவ்வசனங்கள் மகா பொய்யனான தஜ்ஜாலிடமிருந்து காக்கும் கவசமாகும். பராவு பின் ஆசிஃப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: ஒரு மனிதர் தமது வீட்டில் ஊர்தி பிராணி குதிரை இருக்க அல் கஹ்ஃப் அத்தியாயத்தை ஓதினார். உடனே அந்த பிராணி மிரள ஆரம்பித்தது. அந்த மனிதர் திரும்பி பார்த்தார். அப்பொழுது மேகத்திரள் ஒன்று வந்து அவரை மூடிக்கொண்டது. இதை அந்த மனிதர் மறுநாள் சொன்னபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இன்னாரே, நீர் தொடர்ந்து ஓதிக்கொண்டே இருந்திருக்க வேண்டும். ஏனெனில் அந்த மேகம் குர்ஆன் வசனங்களை ஓதியதற்காக இறங்கிய அமைதி சின்னம் ஆகும் என்று சொன்னார்கள். இவ்வாறு ஓதிக்கொண்டிருந்தவர் உசைத் பின் ஹுலைர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல் கஹ்ஃப் அத்தியாயத்தின் ஆரம்ப பத்து வசனங்களை மனனம் செய்திருப்பவர் பெரும் குழப்பவாதியான தஜ்ஜாலிடமிருந்து பாதுகாக்கப்படுவார். மற்றொரு அறிவிப்பில் வந்துள்ளதாவது, அல் கஹ்ஃப் அத்தியாயத்தின் இறுதி பத்து வசனங்களை ஓதுபவர் பெரும் குழப்பவாதியான தஜ்ஜாலின் குழப்பத்திலிருந்து பாதுகாக்கப்படுவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். தஜ்ஜாலிடமிருந்து பாதுகாப்பு. மற்றொரு அறிவிப்பில் அல் கஹ்ஃப் அத்தியாயத்தின் பத்து வசனங்களை ஓதுபவர் பெரும் குழப்பவாதியான தஜ்ஜாலின் குழப்பத்திலிருந்து பாதுகாக்கப்படுவார் என்று பொதுவாக வந்துள்ளது. முதல் பத்து வசனம், இறுதி பத்து வசனம் என்ற குறிப்பு எதுவும் அதில் இல்லை. நபித்தோழர் சௌபான் ரதி அல்லாஹு அன்ஹு அவர்கள் வழியாக வந்துள்ள வேறொரு ஹதீஸில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள், அல் கஹ்ஃப் அத்தியாயத்தின் இறுதி பத்து வசனங்களை யாரேனும் ஓதினால் அது அவருக்கு பெரும் குழப்பவாதியான தஜ்ஜாலிடமிருந்து பாதுகாப்பு நல்கும். மற்றொரு அறிவிப்பில் அல் கஹ்ஃப் அத்தியாயத்தின் ஆரம்ப மூன்று வசனங்களை ஓதுபவர் தஜ்ஜாலிடமிருந்து பாதுகாக்கப்படுவார் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வெள்ளிக்கிழமை அல் கஹ்ஃப் அத்தியாயத்தை யார் ஓதுகிறாரோ அது அவருக்கு இரு வெள்ளிக்கிழமைகளுக்கு இடையே ஒளி வீசிக் கொண்டிருக்கும். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹுவின் திருப்பெயரால். அல்லாஹுக்கே எல்லா புகழும். அவன்தான் தன் அடியாருக்கு இந்த மறையை அருளினான். இதில் அவன் எந்த கோணலையும் வைக்கவில்லை. தன்னிடமிருந்து வரும் கடுமையான தண்டனை குறித்து அவன் எச்சரிக்கை செய்வதற்காகவும் நற்செயல்கள் புரியும் இறை நம்பிக்கையாளர்களுக்கு அழகிய பிரதிபலன் உண்டு என நற்செய்தி கூறுவதற்காகவும் நேர்த்தியாகவே இம்மறையை அவன் அருளினான்.
அந்த சொர்க்கத்தில் அவர்கள் நிரந்தரமாக தங்கியிருப்பார்கள். அல்லாஹ் தனக்கு குழந்தை ஒன்றை ஏற்படுத்தி கொண்டான் என்று கூறுவோரை எச்சரிப்பதற்காகவும் இம்மறையை அவன் அருளினான். இது குறித்து அவர்களுக்கோ அவர்களுடைய முன்னோர்களுக்கோ எந்த அறிவும் கிடையாது. அவர்களின் வாயிலிருந்து வெளிவரும் வார்த்தைகளிலேயே இது அபாயகரமானது. அவர்கள் பொய்யை தவிர வேறெதையும் கூறவில்லை. இங்கு உயர்ந்தோன் அல்லாஹ் தன்னைத்தானே புகழ்கின்றான். இவ்வாறு ஆரம்பத்திலும் முடிவிலும் அவன் தன்னைத்தானே புகழ்ந்து கொள்வான் என இந்த விரிவுரையின் தொடக்கத்திலேயே குறிப்பிட்டுள்ளோம். மாசற்ற மாமறை. எல்லா நிலைகளிலும் அல்லாஹ்வே புகழுக்குரியவன் ஆவான். தொடக்கத்திலும் முடிவிலும் அவனுக்கே புகழ் அனைத்தும். இதனாலேயே தன் திருத்தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தான் இந்த மறையை அருளியதற்காக இங்கு முதலாவது வசனத்தில் தன்னைத்தானே அவன் புகழ்ந்து கொள்கின்றான். ஏனெனில் இம்மறையானது இப்புவியோருக்கு அல்லாஹ் அருளிய அருட்கொடைகளில் மகத்தான அருட்கொடையாகும். அதன் மூலம்தான் மனிதர்களை இருள்களில் இருந்து ஒளியின் பக்கம் அவன் கொண்டு வருகின்றான். அந்த மறையை நேர்த்தியாக அமைத்திருக்கின்றான். அதில் எந்த ஒரு கோணலும் பிறழ்வும் கிடையாது. மாறாக இது நேரான வழியை காட்டக்கூடியதாகவும் தெளிவும் வெளிப்படைத்தன்மை உள்ள திறந்த புத்தகமாகவும் இருக்கிறது. இறை மறுப்பாளர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கக்கூடியதாகவும் இறை நம்பிக்கையாளர்களுக்கு நற்செய்தி கூறக்கூடியதாகவும் விளங்குகிறது. இதனாலேயே இதில் அவன் எந்த கோணலையும் வைக்கவில்லை என்று அந்த வசனம் குறிப்பிடுகின்றது. அதாவது அதில் எந்த விதமான கோணலோ வளைவோ பிறழ்வோ கிடையாது. மாறாக அது நேரானதாகவும் நேர்த்தியானதாகவும் அமைந்துள்ளது. இதையே நேர்த்தியானதாகவே கையிமன் இம்மறையை அவன் அருளினான் என்று அடுத்த வசனம் கூறுகின்றது. கனிவும் உண்டு, கண்டிப்பும் உண்டு. அடுத்த தொடர் தன்னிடமிருந்து வரும் தண்டனை குறித்து அவன் எச்சரிக்கை செய்வதற்காகவும் நற்செயல்கள் புரியும் இறை நம்பிக்கையாளர்களுக்கு அழகிய பிரதிபலன் உண்டு என நற்செய்தி கூறுவதற்காகவும் இம்மறையை அவன் அருளினான் என்று தெரிவிக்கின்றது. அதாவது இந்த மறையை நம்பாமல் எதிர்ப்போருக்கு அல்லாஹ்விடமிருந்து விரைவாக வரும் இம்மை தண்டனை குறித்தும் சற்று தாமதமாக வரும் மறுமை வேதனை குறித்தும் எச்சரிக்கை செய்வதற்காக இம்மறையை அவன் அருளினான். அவ்வாறே இறை நம்பிக்கை கொண்டு நற்செயல்களால் அந்த நம்பிக்கையை மெய்ப்பித்தோருக்கு அல்லாஹ்விடம் அழகிய வெகுமதி உண்டு என இந்த குர்ஆன் மூலம் நற்செய்தி கூறுவதற்காகவும் இதை அவன் அருளினான். அடுத்த வசனம் அந்த சொர்க்கத்தில் அவர்கள் நிரந்தரமாக தங்கியிருப்பார்கள் என்று கூறுகின்றது. அதாவது அல்லாஹ் வழங்கும் அந்த வெகுமதியில், அதாவது சொர்க்கத்தில் அவர்கள் நிரந்தரமாக தங்கியிருப்பார்கள். அந்த வெகுமதி முற்று பெறாது, முடிந்தும் போகாது. விகாரமான வாதம். அடுத்த வசனம் அல்லாஹ் தனக்கு குழந்தை ஒன்றை ஏற்படுத்தி கொண்டான் என்று கூறுவோரை எச்சரிப்பதற்காகவும் இம்மறையை அவன் அருளினான் என்கிறது. இவ்வாறு கூறியோர் அரபு இணை வைப்பாளர்கள் ஆவர். அவர்கள்தான் அல்லாஹ்வின் பெண் குழந்தைகளை வானவர்களை நாங்கள் வழிபடுகின்றோம் என்றனர் என வரலாற்று ஆசிரியர் முஹம்மத் பின் இஸ்ஹாக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தெரிவிக்கிறார்கள்.
அடுத்த வசனத்தில் இது குறித்து அவர்களுக்கோ அவர்களுடைய முன்னோர்களுக்கோ எந்த அறிவும் கிடையாது என்று அல்லாஹ் தெரிவிக்கின்றான். அதாவது அல்லாஹுக்கு குழந்தை இருப்பதாக அவர்கள் புனைந்துரைக்கும் இந்த அவதூறு குறித்து அவர்களுக்கும் சரி அவர்களுடைய மூதாதையருக்கும் சரி எந்தவித அறிவும் கிடையாது. அடுத்த தொடர் அவர்களின் வாயிலிருந்து வெளிவரும் வார்த்தைகளிலேயே இது அபாயகரமானது என்று குறிப்பிடுகின்றது. அதாவது இவர்களின் இந்த கூற்று ஆபத்தானது, இது அவர்களின் வாதம் விகாரமானது என்பதையும் மோசமான அவதூறு என்பதையும் காட்டுகிறது. ஏனெனில் அவர்களின் இந்த கூற்றுக்கு அவர்களின் சொல்லை தவிர வேறெந்த சான்றும் கிடையாது. அவர்களின் பொய்யையும் அவதூறையும் விட்டால் அவர்களுக்கு எந்த ஓர் ஆதாரமும் கிடைக்காது. இதனாலேயே அடுத்த தொடர் அவர்கள் பொய்யை தவிர வேறெதையும் கூறவில்லை என்று தெரிவிக்கின்றது. அத்தியாயம் அருளப்பெற்ற பின்னணி. இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் ஓரிரை பரப்புரை செய்து கொண்டிருந்த பொழுது குரைஷியர் Nadr bin al Harith, Uqba bin Abi Muait ஆகிய இருவரையும் மதீனாவிலுள்ள யூத மத அறிஞர்களிடம் அனுப்பி வைத்தார். அப்பொழுது அவ்விருவரிடமும், நீங்கள் யூத மத அறிஞர்களை சந்தித்து முஹம்மதை பற்றியும் அவர் எடுத்துரைக்கும் தகவல் பற்றியும் அவர்களுக்கு தெரிவித்து அவரை பற்றி அவர்களிடம் விசாரித்து வாருங்கள். ஏனெனில் அவர்கள் முந்தைய இறைவேதம் வழங்க பெற்றவர்கள் ஆவார். இறை தூதர்கள் பற்றி நமக்கில்லாத அறிவு அவர்களுக்கு உண்டு என்று கூறி அனுப்பி. அதை அடுத்து அவ்விருவரும் புறப்பட்டு மதீனா வந்தனர். அங்கு யூத மத அறிஞர்களை சந்தித்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி விசாரித்தனர். நபி அவர்களின் நடவடிக்கைகளையும் அவர்களின் போதனைகள் சிலவற்றையும் அவர்களிடம் எடுத்துரைத்தனர். மேலும், நீங்கள் தௌராத் வேதம் வழங்க பெற்றவர்கள், எங்களுடைய தோழர் முஹம்மத் குறித்து உண்மையை தெரிந்து கொள்வதற்காகவே உங்களிடம் நாங்கள் வந்துள்ளோம் என்று அவ்விருவரும் தெரிவித்தனர். யூதர்கள் வந்தவர்களிடம் பின்வருமாறு கூறினர்: இப்பொழுது நாங்கள் சொல்லித்தரவிருக்கும் மூன்று விஷயங்களை பற்றி முஹம்மதிடம் கேளுங்கள். அவ்விஷயங்கள் பற்றி அவர் சரியாக உங்களுக்கு விளக்கம் அளித்துவிட்டால் அவர் இறைவனிடமிருந்து அனுப்பி வைக்கப்பட்ட உண்மையான இறை தூதர்தான். இல்லையேல் அவர் ஓர் பொய்யர். அவர் விஷயத்தில் நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். முன்னொரு காலத்தில் தம் இல்லங்களிலிருந்து புறப்பட்டு சென்ற இளைஞர்கள் குறித்து அவரிடம் விசாரியுங்கள். அந்த இளைஞர்களுக்கு பின்னால் ஆச்சரியமான கதை உண்டு. அது என்னவென்று அவரிடம் கேளுங்கள். அடுத்து கிழக்கு மேற்காக இந்த பூமி முழுவதும் சுற்றுப்பயணம் செய்த ஒருவரை பற்றி அவரிடம் விசாரியுங்கள். அந்த மனிதர் தொடர்பான தகவல் என்னவென்று கேளுங்கள். அடுத்து உயிர் ரூஹ் என்றால் என்ன என்றும் அவரிடம் கேளுங்கள். இவற்றையெல்லாம் அவர் உங்களுக்கு தெளிவுபடுத்திவிட்டால் அவர் உண்மையிலேயே இறை தூதரே, அவரை நீங்கள் பின்பற்றலாம். அவர் உங்களுக்கு இவற்றை குறித்து எதுவும் தெரிவிக்கவில்லை எனில் அவர் பொய்யராவார். அவர் விஷயத்தில் உங்களுக்கு தோன்றியதை செய்து கொள்ளுங்கள். பின்னர் நல்ர் பின் அல் ஹாரிஸும் உக்பா பின் அபி முஆயித்தும் குறைஷியரிடம் திரும்பி வந்தனர். அவ்விருவரும் குறைஷி குலத்தாரே, உங்களுக்கும் முஹம்மதுக்கும் இடையே பிரச்சனைக்கு நாங்கள் ஒரு தீர்வை கொண்டு வந்துள்ளோம்.
நாம் முஹம்மதிடம் சில விஷயங்கள் குறித்து வினா தொடுக்க வேண்டும் என்று யூத மத அறிஞர்கள் நமக்கு உத்தரவிட்டுள்ளனர் என்று கூறியதுடன் அவர்கள் சொல்லிக் கொடுத்த கேள்விகளையும் தெரிவித்தனர். மூன்று கேள்விகள். பின்னர் குரேஷியர் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து முஹம்மதே என்று அழைத்து யூதர்கள் கேட்கச் சொன்ன கேள்விகளை நபி அவர்களிடம் சொல்லி அவற்றுக்கு பதில் அளியுங்கள் என்றனர். அதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குரேஷியரிடம், நீங்கள் கேட்ட வினாக்களுக்கு நாளை நான் விடை அளிக்கின்றேன் என்று கூறினார்கள். ஆனால் இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் என்று கூறவில்லை. குரேஷியரும் திரும்பிச் சென்று விட்டனர். இது நடந்து பதினைந்து நாட்கள் கழிந்தன. அந்த நாட்களில் இது தொடர்பாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் மறை செய்தி வஹி எதையும் அருளவில்லை. வானவர் ஜிப்ரில் அலை அவர்களும் நபி அவர்களிடம் வரவில்லை. இறுதியில் நபி அவர்கள் குறித்து வதந்திகளை பரப்பத் தொடங்கிய மக்காவாசிகள், முஹம்மத் நாளை விடை கூறுகின்றேன் என்று வாக்கு கொடுத்தார். ஆனால் இன்று பதினைந்து நாட்கள் ஆகியும் நாம் அவரிடம் கேட்ட கேள்விகளுக்கு அவர் இன்னும் பதில் அளிக்கவில்லை என்று கொக்கரித்தனர். மறை செய்தி வருவதில் ஏற்பட்ட தாமதம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கவலை அளித்தது. மக்காவாசிகளின் விமர்சனம் சுமையாக தோன்றியது. அதன் பின்னர் வானவர் ஜிப்ரில் அலை அவர்கள் அல்லாஹ்விடமிருந்து குகைவாசிகள் தொடர்பான இந்த அத்தியாயத்தை நபி அவர்களிடம் கொண்டு வந்தார். அதில் மக்காவாசிகளுக்காக கவலைப்பட்டதற்கு நபி அவர்களை அல்லாஹ் கண்டித்து கொண்டதுடன் மக்காவாசிகள் கேட்ட இளைஞர்கள், சுற்றுப்பயணம் செய்த மனிதர் ஆகியோர் தொடர்பான கேள்விகளுக்கு பதிலும் அளித்தான். அத்துடன் நபியே, உயிரை பற்றி அவர்கள் உம்மிடம் வினவுகின்றனர். உயிர் என்பது என் இறைவனின் கட்டளையால் உருவானது. உங்களுக்கு குறைவான அறிவே வழங்கப்பட்டுள்ளது என நீர் கூறுவீராக என்னும் வசனத்தை அப்பொழுது ஜிப்ரில் கொண்டு வந்தார். அத்தியாயம் பதினேழு வசனம் எண்பத்தி ஐந்து.